வாங்க மக்கா வாங்க, எங்க நாடக பார்க்க வாங்க.
ஆம்பளையின் குழுங்கிற பேசுற நீ சூடாச்சு
நான் இல்லைன்னா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவடா?
கைக்கு பத்தாது மாதிரி. இதை பிடிச்ச என்னத்துக்குமா ஒரு இதுக்கு ஆகாது. ஆனா ஒரு விஷயம், ஒன்னா பொண்ணு என்றால் பெண் என்றால் பேயும் இறங்கும் இருக்காங்க.
ஆமா.
உண்மைக்கே தானே?
ஆ, இப்ப எரிக்குது.
ஆனா உன்ன மாதிரி பொம்பளை தான் கொள்ள பேத்த கொண்டுட்டீங்க. செலுத்துக்க வெக்க மசர் வந்துடும். என்ன அப்படி செய்யணுமா? விஷமா என்ன அர்த்தம்?
நான் மேல பார்த்து என்ன அர்த்தம்? மேல இருந்து கீழே இறங்கு.
நிறைய செல்லுல யூடியூப் பாப்பா போல. என்ன அர்த்தம்?
நீ கீழ இருந்து இப்படி செஞ்சு உன் பாவம்.
ஏங்க இப்படி செய்ய பாப்பா? ஓஹோ, என்ன மயத்துக்கு நான் அப்படி விட மாட்டேன். நீ என்ன ஏத்துக்கிறேன் பாத்துக்க.
நீ வா, உன் தலை உனக்கு அங்க போட்டு வச்சிருவோம்.
நீ வா, நீ எவ்வளவு தூரத்துக்கு காலை தூக்குற?
நீ வா, நீ முத வரியா, நான் முத வரவா?
என்னங்க நம்மள ரெண்டு பேரும் போட்டா ஊருக்கார நம்மள போட்டுருவாங்க லூசு கழுத.
நீ போடுறியா முத நான் போடவா?
அப்படி மட்டும் பேசக்கூடாதுடா. என்னைக்குமே நம்ம வந்து கீப் அப் பண்ணிக்கிட்டே போய்க்கிறோம். ஓகே ஓகே.
ஆ ஆ
என்ன உனக்கு எனக்கும் போட்டி.
வேணாம்.
நான் செய்யற மாதிரி செய்யணும்.
செய்யற மணி ஏன் செய்ய தெரியலையா?
ஆ செய்ய தரலாம், சொல்ல பிடிச்சிட்டு நாலு பேரும் சொல்லி தருவான், கவலைப்படாத.
நான் சொல்லி கொடுத்தா அடுத்து நான் பிக்கப் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஃபாஸ்ட்.
மைச்சட்டுக்கார மாமா லைட்டா எக்க வைப்பா.
நான் லைட்டா மாத்தி விட்டேன்.
எதுக்கு உன்னை எப்படி இதுக்கு வா.
ஏய், நீ தானே இப்ப சொன்ன.
இல்லடா நல்லா
லைட் இருந்தா டிஸ்டர்பன்ஸா இருக்கும்ல, பாக்குறவங்க ரொம்ப கண்ணு இல்லைடா.
இப்ப நான் இப்ப நான் செய்யற மாதிரியே செய்யணும். கொண்டாட்டாத முண்டை நான் செய்யற மாதிரி செய்ய. ஆண்டு இங்க எதுக்கு நோத்தா புருஷனுக்கு வச்சிருக்காங்க? அங்க செய்ய. இன்னும் ஹெல்மெட் ஏறுதே இங்க. இதுல இத உன் போக்கஸ் ஃபுல்லா இங்கதான் இருக்கணும். வெப்பன்ஸ காட்டணும், போக்கஸ் பண்ணதுல கீப் அப். என்னடா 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 புதைசல கீப் அப் பண்ணு.
இருடா, கேளுடா. இருடா, அவசர அவசரமா செஞ்சா நல்லா இருக்காதுடா.
ஓகே மேடம், சரிடா.
ஒண்ணுமா சொல்றேன், நான் கேளுடா. சொன்னாலும் பிறந்தவனே, சோறு தின்னா சோத்தோட சுண்ணாம்பு வச்சிருக்கியாடா? முட்டா போறேன், கேடா போறேன். இருடா, நான் சொல்றேன் கேளுடா. நீ ரெஸ்பான்ஸ் பண்ணி, நீ சவுண்ட் மட்டும் நான் எஃபெக்ட் எப்படி கொடுக்குறேன்?
உன்னை சவுண்ட் வரை நீ எஃபெக்ட் கொடுக்குற.
எப்படி வந்துருப்ப? ஆ, மூடு வராதுடா, முட்டா போறேன்.
எனக்கு முடியா?
இப்படி செய்ய எப்படா மூடு வரும்?
அப்ப வேற மாதிரி.
வேற மாதிரி செய்யலாம். மொத படம் படுக்குன்னா அப்படியே என்னைக்கு ரெண்டாவது எப்படி போ? ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எப்படி போவ?
சரி, இப்ப ஃபர்ஸ்ட் நைட் சீனு.
ஆ ஓகே, ஆ ஓகே.
ஓகே, நீங்க பாலை கொண்டு வர்றீங்க.
ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிற கட்டில கொன்றுவேன்.
ஏய்
மாப்பிள்ள ப்ளீஸ் மாப்பிள்ள என்னையும் சேர்த்துக்கங்க
என்னப்ப
மாப்பிள்ள. ஃபர்ஸ்ட் நைட் சீன்ல என்னையும் சேர்த்துக்கங்க மாப்பிள்ள.
உன்னை ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல படு.
என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் உதவி பண்ணுவேன்.
நல்லா கேளுங்க. இப்ப நீ பொம்பளை பிள்ளை, நான் ஆம்பளை பையன்.
ஆமா ஆமா ஆம்பளை பையன்.
இப்ப
என்ன காத்தானே வாயை பாத்துட்டே இருக்கே.
பையன் மறுத்தாத பையன் மறுத்தாத கீரி பிள்ளை வச்சு கடிச்சிட போறாரு.
நான் பாத்துக்கிறேன்.
இங்க வா, நீ வந்து பொம்பளை பிள்ளைடா.
உட்காரு உட்காரு, பொறுமையா உட்காரு, நான் பாத்துக்கிறேன்.
ஏன்
நான் பாக்குறேன், பொறுமையா உட்காரு.
என்னடா பாக்குற மாதிரி இருக்கு? நில்லு. இப்ப நீ பொம்பளை பிள்ளை, ஓகே பேபி, ஓகே பேபி, நீ நீ பொம்பளை பிள்ளை, நான் ஆம்பளை பையன்.
பாக்கலையாடா? சத்தியம் பண்றடா,
இப்ப கதையை மாத்திடுவான்.
வெக்கப்பட.
நான் பொம்பளை பிள்ளை, நீ ஆம்பளை பையன். ஆமா, இப்ப ரெண்டு பேருக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு.
ஆ
இப்ப நான் பொம்பளை பிள்ளை மாதிரியே வருவானா, நீ ஆம்பளை மாதிரி.
நான் தூக்கி போட்டு அமுக்கு வேணாம்.
அதுக்கு தானே காத்திருக்கேவா.
கட்டி பிடி கட்டி பிடிடா, கண்ணால கண்டபடி கட்டி பிடிடா.
சூப்பர்மா.
ஆ ஆ
ஏய் ரொம்ப கொண்டாடாத, துண்டை பார்த்தாலே ஓட்டாரு வரமாட்டாங்க இவளைய.
வேணாங்க வேணாங்க, ஆளெல்லாம் பாக் பாக்
வேணா, ஆட்டத்தை கலச்சிடு.
சதார் புதார் தொலைக்கு. அதனால சரிங்க மேடம், உங்க பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குது.
சப்பாங்க கும்மாங்க குத்துற கும்மாங்க. ஓகே,
உண்டி ஆட்டாது. என்ன நோக்கம், எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
என்ன இங்க காட்டுறதுக்கு வந்திருக்கும்?
என்ன கேட்டு நான் இப்போதைக்கு எனக்கு அந்த மாதிரிலாம் நினைச்சு பார்க்காத.
ஆமா இப்போதைக்கு அவருக்கு ஆபரேஷன் பண்ணிட்டாங்க, முடியாது.
ஆனா யார ரூமுக்குள்ள விட்டாலும் உன்னை மட்டும் விட மாட்டேன்.
ஏன் மாப்பிள்ள?
நீ கட்டுல உடைச்சிருவ.
சீ கட்டிலாம் கிடையாது.
இவன் புருஷனா நீ புருஷனாடா? அவன் கேக்குற கேள்வி எப்படி நீ கேட்டுட்டே இருக்க? என்னடா நான் என்ன கள்ள புருஷனாடா?
வாமா பாத்தியா புண்ணியவதி, அந்த ஆளு புருஷனா, அந்த ஆளு உன் மாமனாரா?
உட்காரா மானகட்டவனே. அவர் எங்க மாமனார் இல்லடா, தப்பு.
அப்புறம்
இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பதினொன்று புக்கிங்க.
புக்கிங்கா வண்டி எப்சிக்கு கூட போகாது.
ஆமாடா.
சரி சொல்லுங்க அத்தை. ஆத்தியா புண்ணியவதி, உங்க உங்க பொங்கச்சோரை வைங்க மேடம், பொங்கச்சோரை வைங்க.
அது
ஏ ஏரியா கவர் பண்ண. நல்ல நல்ல பாட்டா பாடுங்க பாப்பா, பாடுங்க பாப்பா, பாடுறா.
நல்ல பட படம் படவம். கருத்த மச்சான் கருத்த மச்சான் பருப்பெடுத்தான்
அப்புறம் வாயில வச்சேன் லூசு கழுவ. நல்ல பாட்டா பாடினா கருத்தை மச்சான் கடிக்க வச்சான்.
எப்பத்தான் வருவீங்க?
உள்ளம் நோண்டுது அந்த ஒரு நினைப்பு காண்டி. இந்த பிள்ளை இந்த பிள்ளை எனக்கு என்ன வேணும்னா, நீ எனக்கு சித்தப்பேன், இந்த பிள்ளை எனக்கு என்ன வேணும், நானும் எனக்கு சின்ன அம்மா தான் வேணுங்கிறேன். நீ வேற எதாவது நினைக்காத.
ஏன் உனக்கு ரெண்டாயிரத்தி பத்து உனக்கு ஆர்டர் வேணுமா?
ஓ
இல்லம்மா ரெண்டாயிரத்தி இருபது இல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புக்கிங் ஆயிடுச்சா?
இல்ல ஏன் உனக்கு என்ன டவுட் சொல்லு, கேளு, சும்மா கேளு. இந்த புக்கு ஏன்னா ஒரு ஒரு ஒரே ஒரு சீட்டு கிடக்கு வேணுமா உனக்கு?
ஏன் முண்டை
காலியா?
ஒரு சீட்டு கிடக்கா?
ஒரு சீட்டு கிடக்கு.
போமா, வேணாம் வேணாம்.
அப்ப எத்தனை சீட்டு வேணும்? மேல் கீழ் எல்லாமே வேணுமா?
ஒரு குடும்பத்துல மாமனும் மருமனும் புலம்பக்கூடாது, தப்பு.
இந்தாம்மா, ஏய் நீ என்னதான் அங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் ஒண்ணும் நடக்காது.
அப்ப
முண்டையால உருட்டத்தே முடியும், தொப்பு அடிக்க அங்க போகாத. அதனால செய்வோமா? பாப்பா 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 பாப்பாண்டு இப்ப பாரு.
ஏய் கையை தூக்காத.
சரிக்கா, அம்மாவோட பாத்துக்கிறோம்.
சரி, ஆமா.
கம்பெனி பாட்டு. சூப்பின்னாதா சூப்பின்னாதா மரத்தேத்தோ மரத்தேத்தோ
மரத்தீத்தோ மரத்தீத்தோ
சூப்பின்னாதா சூப்பின்னாதா மரத்தேத்தோ மரத்தேத்தோ
மரத்தீத்தோ மரத்தீத்தோ.
உள்ள விட்டு நொட்டு நாங்க நொட்டு நாங்க நொட்டு நாங்க
டேய் டேய், யார நோட்டுனாங்க?
சூப்பினாதா
அப்படியே. ஏய் ஏய், என்ன மாப்பிள்ள மண்ணவாரி சுத்துற?
குண்டு காயா போச்சு முண்டை சும்மா இரு. நீ வேற எவ்வளவு நேரம் தான் நானும் அடிக்கிறது.
குண்டு காலியா போச்சா? உனக்கு காலியா போச்சுன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும்.
உன்கிட்ட நான் வாங்க மாட்டேன், நீ அணு குண்டு வச்சிருப்பேன்.
சரி வேணாம்.
கறி மருந்து காலியா போயிருக்கேன்.
ஆமா, அப்புறம் அன்னைக்கு மட்டும் கேட்ட.
அது புசுவானு நினைச்சேன்,
சரி, கடைசியில் ராக்கெட்டா மாறிடுச்சு.
ஒரு ராக்கெட் அப்படியே விட்டுட்டாலும் கிழுக்கு புழுக்குன்னு தான் இருக்கும்.
ஆ,
அதனால எப்படி தெரியுமா? சொப்பன சுந்தரி நீ தானே, சொப்பன லோகத்தில் தேன்தானே, சொப்பன சுந்தரி.
வெக்கத்தை பாரு. ஏ சொப்பன சுந்தரி நீதானே, மாம்பழக்காரம்மா உனக்கு மாம்பழம் வேணுமா? அப்படியே சூப்பர்யா. ம், ஏய் மாப்பிள்ள ரொம்ப குனியாதீங்க,
மேல எப்புதுடா, கீழே எப்ப மாட்டேங்குதுடா?
பட் ஏன் எலிமெண்ட் இப்படி ஆக மாட்டுது?
இல்லடா, மேல எப்புது, கீழே எப்ப மாட்டேங்குது, என்ன காரணம்?
கீழே எவ்வளவு கல்ல கட்டி விட்டுருக்காங்க.
கல்ல கட்டி விட்டுருக்காங்களா?
அம்மா செயல்பாடு வேலை செய்யக்கூடாதுன்னு அதெல்லாம் ஞாபகப்படுத்தாருமா. அதனால செவ்வந்தி பூ முட்டுச்சா சின்னதா எது என்னதா நீ சித்தாத்தோ எந்திரிச்சா சொல்லத்தா முத்து பல்லத்தா அது என்னவோ என்னவோ ஓயே.
ஓய் ஓய் ஓய், அது என்னமோ என்னமோ.
நீ ஏன் செஞ்சு விட்டு போ.
என்ன நீ பின்னாடி காட்டுற ஒரு மாதிரி?
ஐயோ ஏற்கனவே நீ பெற்றது கலந்துருக்க.
என்னை கவுத்த பாக்குற நீ, உன்னை நான் பாத்துக்கிறேன்.
அப்படி இல்லைங்க, நம்ம வேற மாதிரி பாத்துக்கிறோம். ஏன் நீங்க கவலைப்படுறீங்க? ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது. அதே அப்படி என்ன ஒரிஜினல் நிறைய வாசிக்கிறீங்க? நிறைய டிக்டாக் பாக்குறது இல்லையா? லைனை மாத்துங்க. ஒரு ஜீவன் தான் உன் காதல் தான்
ஓயாமல் இசைக்கின்றது.
இரு கண்ணிலும் உன் ஞாபகம் ஓயாமல் நவிக்கின்றது.
ஆட உந்த ஞாபகம் அப்படியே என்ன நாக்க துருத்துறிய அவர் மாதிரி மட்டார் சட்டார்.
இல்லையே, நான் என்ன செய்வேன்?
வேணாண்டா வேணாண்டா, பயந்துரு வேண்டாம்.
அப்படியா? அப்ப உனக்காண்டி ரொமான்ஸ் பிட்டு சித்தப்பு ஏ
என்ன பிட்டு எனக்கு வந்து அப்படி பிடிக்காது. இப்ப அவளை போட்டேன்.
போட்டியா?
ஆமா போட்டேன். என்ன பாட்டு போட்டேன்?
எத்தனை முறை போட்ட?
கட்டிப்பிடி கட்டிப்பிடிடா போட்டேன்.
அப்படி மூடோட வேணுமா? இப்ப பாரு. கட்டி பூடி கட்டி பூட்டிட்டா கண்டால கண்ட போடி கட்டி பூடிடா. எந்த இடத்தில் சுகம் என்ன இருக்கும் கண்டுபிடித்தேன் கண்டுபிடித்தேன் அந்த இடத்தை கண்டுபிடித்தேன்.
மயிலார்ஸ் லார்ஜ்ல ரூம் போடுறா.
ஐயாட்டையா
என்ன செய்வேன்னு கேட்டேன், லார்ஜ்ல ரூம் போடுமா அப்படின்னு சொன்னேன். தப்பா இல்லை.
நீ என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். உன்னை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
என்ன
ஆட்டை நீ க்ளோஸ் பண்ண பாக்குற, வேற யாரா மாத்திரமா?
நீயே புடுங்க.
சிரிச்சு சிரிச்சு சேதி சொல்லும் ராசாவே வாங்க, நான் குளிச்சு முழிச்சு கொண்ட ஓட ரோசாப்பு தாங்க.
சிரிச்சு சிரிச்சு சேதி சொல்லு ராஜாவே வாங்க, நான் குடிச்சு குடிச்சு சேதி சொல்லு ரோஜாவே வாங்க.
அரைச்ச சந்தனம் பூசி வந்த என்ன மயக்குதடி, உன்னை நினைச்சு நாளா கஞ்சி குடிக்கலடி, நினைச்சு தானே மூணு நாளா கஞ்சி குடிக்கலடி. நீ கடிச்சு துப்புன ஆப்பிள் பழம் ருசியா இருக்குதடி, உன்னை நினைச்சு பார்க்க எனக்கு கூட ரொம்ப தவிக்குது.
ஏ ஆத்தா சூப்பர்மா.
Oh my God.
நேரா உட்காந்துருக்கேன் நாக்கடி நாகப்பேன்.
ஏன் காலைல விழுந்து தெரியுமாமா?
ஏமா
என்னதான் நான் செஞ்சாலும் பெண்கள் வந்து என் குலதெய்வம் மாதிரி.
அப்படியாமா?
ஆமாடா.
ஓகேடா baby. I okay baby.
But okay baby,
எப்படி காலை பிடிச்சுதான் ஆகணும்.
I okay baby.
okay baby, okay ஓகேன்ற வரத்தான் மாட்டேங்கிற.
ஓகேடா. ஓகே ஓகேடா. அப்ப இல்லடா ஓகே.
அப்படியா?
வேற மாதிரி ஓகேடா.
என்னைக்கு உன் புருஷன் வீட்டுல இருக்க மாட்டான்?
என்ன அப்ப இல்லடா.
இருக்க மாட்டானா?
இல்லடா வேணடா, மரத்தை வச்சு கொன்றுவேடா கொஞ்ச நாள்ல.
வேணாம்ல.
அவன் என்னைய மரத்தை வச்சு கொன்றுவான்.
சித்தப்பா என்ன மயத்து தான் வர்ற? அட்வான்ஸ் கொடுத்து மூடிட்டு உட்காரு, கொட்டையை கடிச்சு.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது புக் பண்ணிட்டேன்ல.
நீ வேற எப்ப பார்த்தாலும் கிராஸ் பண்ணிக்கிட்டே இருக்க.
இப்ப ஏன் அடுத்த நாள் தொட்டு உனக்கு பிடிக்கலையா? அவன் முடிச்சிட்டு வரேன், ஏன் பொறுமையா உட்காரு.
இதுதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது.
இன்னும் ஆகலைல, அவனுக்கு இன்னும் டார்கெட் முடியல.
அப்படியா?
ராமமூர்த்தி, உனக்கு
ஆ
நல்லா அபிஷ்டு நல்லா பண்றீடா.
ஏத்த உனக்கு ஏத்த வண்டி மாடு இது கிடையாதப்பா.
சரி,
உன் தார் குச்சியை ஒடுத்து விடுவேனே, எதிலையும் நீ குத்தி மாட்ட விரட்ட முடியாது.
ஏடா
நான் சாபம் விடுகிறேன்.
என்ன
கொஞ்ச நேரம் அபிஷ்டு உனக்கு கொஞ்சம் காட்டேடா. உன்னை காக்காம தான் அவன் இவ்வளவு தூரம் பேசுறான்.
இங்க பாக்குறதுல ஒண்ணும் இல்லடா.
இல்லடா கொஞ்ச நேரம் வாய் வச்சுடுறா.
என்ன மைத்துக்குடா?
இல்லடா அவன் ரொம்ப நேரம் ஏங்கிக்கிட்டு இருக்கான்டா.
அதுக்கு உன் கள்ள புருஷனை கூப்பிட்டு விடுறா.
வேணாண்டா அவன்
நொத்தா மகளே
சுத்தா மகளே போயிட்டா. கண்ணே வெள்ளையம்மா,
கிட்ட சாமி
என்ன என்னடா வாய பொழக்கிற?
என்னமா என்னமா நாதா அன்பே
கண்ணே வெள்ளையம்மா,
ஆறு மயிரே.
என்னடா நாக்க துருத்துறியடா ஒரு மாதிரி.
எவ்வளவு நேரம் கழிச்சு போடுறேன். ஆகையால் எனக்கு சிறப்பாக மலர் மாலையை கௌரவப்படுத்திய எனது பாசமிகு சொந்தங்கள் எனது சிங்கம் இதயம் குரூப் சார்பாகவும் எனது கலைக்குழு சார்பாகவும் நன்றி என்றிருந்த வணக்கம் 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 வணக்கம். வாடா. ஒரு விஷயம் தெரியுமா? அடிவயிறு முதற்கொண்டு உன் பேரைத்தான் சொல்லுகிறது. நான் வாழ்ந்தாலும் உன் கூடத்தை, செத்தாலும் உன் கூடத்தை, பட்டு உன் புருஷன் வராம நீ பாத்துக்கிறேன்னு.
அவன் மருந்து வச்சு கொன்றுட்டான். கவலைப்படாதீங்க
வந்தால சாணியை தொட்டுக்கிட்டு சதக்கு சதக்குன்னு அடிப்பேன்.
எதுக்கு நாங்க உள் போட்டு பூட்டிடுவோம் இல்ல?
பின்னாடி ஏன் மாவள பின்னாடி கொல்லவாசல் வருவியால வாசிட்டு பொழப்ப ஒண்ணு.
என்ன தோமையை குடிக்க அவன் விளையாடி நீ கூட்டி வந்து விடுவோம் போல முண்டை பேசாம இரு.
நாங்க மேல பரணியில படுத்திருப்போம்.
ஏய், பரன் மேல படுத்தா உன் வாயில சுண்ணாம்பு எரிஞ்சு விடுவேன்.
அத்தா முத அவனை கூட்டம் வச்சு கொண்டு கொல்லித்தான்.
என்னைய அத்தை அத்தை அந்த முண்டைக்கு அத்து விடு.
ஆமாத்தான் உனக்கு புக்கிங் முடிஞ்சு
சும்மா இருப்பா மனுஷன். வாடா வா. உன் கண்ணழகும் உன் பொட்டழகும் உன் பூவழகும் உன் மண்டை அழகும்
சரிதான். ஆத்தா
ஒற்றை ஒரு
உன்னுடைய தொண்டை அழகும் கிளி போல இருக்கிறாயே, கிளி போல
கிளி போல இருக்க கிருஷ்ணவேணி.
சோ கிளி போல இருக்கிறிய அழகு பதுமையே. இந்த கிளி பட்டினியா கிடக்கு நான் கேள்விப்பட்டேன். பட் அதுக்காண்டி ஒரு கோபம் பழத்தை வச்சுக்கிட்டே
மாப்பிள, நீங்க கழுத்துல போட்ட மாலை எப்ப கழட்டுவீங்க?
ஏன்
நீர்மாலைக்கு போற மாதிரியே இருக்கீங்களே.
அது உனக்குத்தான் நடக்கும் போல நினைக்கிறீங்க. வா, என் கழுத்துல ஒத்த மாலை வந்து நினைக்காத, கூடிய சீக்கிரம் ரெட்ட மாலை விழ போகுது.
அப்படியா?
ஏன்னா நான் புது மாப்பிள்ள.
ஆத்த எத்தனாவது?
ஏற்கனவே மூணு மாசம் உனக்கு கல்யாணம் பண்ணி ஆச்சுலடா.
வாடா நெஞ்சில சாச்சுக்க.
வேணாத்தான், ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்குதான்.
ஏத்த
சட்டை நீ துவைக்கலையா? வாடகை அடிக்குதா?
சரி வேணாம் விடுங்க, மாலையை கட்டி வச்சுட்டு. ஏன்னா உண்மைக்கே சொல்றேன், நீ அழகான புள்ள, உங்களோட என் மனசை பறி கொடுத்துட்டேன்.
ஆமாத்தான்.
உங்களை நான் லவ் பண்ணணும்னு நினைக்கல, கட்டி பிடிக்கணும்னு நினைக்கல, உனக்கு நான் புள்ள கொடுக்கணும்னு நினைக்கல.
பண்ணலையா?
என்ன
சரி.
ஆனா இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமா இருக்கு.
ஆம்பளையா நடக்கா?
ஏன்னு தெரியலையே. நான் என்ன செய்வேன்? ஏன் ஏன் மூச்சு தொடக்கிறமா? நீ என்ன தொடங்க கூட விட மாட்டா? பிரித்தி, பிரித்தி, அவர்களுக்கு இதயம் இருக்கு, அதனால தேவை இதயம்னு குறிப்பு வச்சிருக்காங்க. பட் ஆனா இதயத்துக்குள்ள என்னைக்குமே அன்பு மட்டும்தான் இருக்கு, நல்லா தெரியுது. ஏன்னா அன்பு மட்டும்தான் வாழ்க்கையில வந்து சந்தோஷம் நிரந்தரமாக்கும். ஏன்னா சில காதல் வந்து மோதல் ஆரம்பிச்சாலும் காதல் எல்லாம் காதலுக்கு உண்மையான அர்த்தம் என்ன கேட்டீங்கன்னா தூய்மையான அன்பை செலுத்துவது என்பது அர்த்தம். ஏன்னா இளைஞர்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள். ஏன்னா இங்க இப்ப உள்ள காலத்துல காதல் பண்ணாம யாரும் இருக்க மாட்டீங்க. நீங்க எல்லாம் லவ் பண்ணுங்க, நான் வேணாம்னே சொல்லல. ஒரு பொண்ணை லவ் பண்ணுங்க, ஆனால் அது ஒரு பொண்ணு தானான்றதை தெரிஞ்சுக்கிட்டு லவ் பண்ணுங்க. ஏன்னா பக்கத்து பக்கத்துல டோல்கேட் இருக்கு, எங்கிட்ட ஜெராக்ஸை நம்பிடக்கூடாது. அதனால வாழ்க்கைன்ற வைரத்துல வெறும் சேர்ந்து என்ன செய்ய பழகலாமா? அதனால நான் உன்னை பாக்குறப்ப காதல் ஏன்னா என்ன ரெண்டு ஜோடி இருக்காங்க, அனைவருக்கும் நம்ம நேரம் கொடுத்து கொடுத்து ஒதுக்கணும் என்ற காரணத்தினால நான் இப்ப உங்களை காதல் செய்து உள்ள உள்ள வைக்கிறேன். எப்படி தெரியுமா? இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம், இருவர் என்பது இல்லை இனி நான் ஒருவர் என்பது உண்மை, இருவர் என்பது இல்லை இனி நான் ஒருவர் என்பது உண்மை.
இரவுக்கு பகலுக்கும் இனி என்ன வேலை?
இதயத்தில் விழுந்தது திருமண மாலை,
உறவுக்கு உரிமைக்கு பிறந்தது தேகம்.
உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம், இருவர் என்பது இல்லை இனி நான் ஒருவர் என்பது உண்மை.
இரவு என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
பாதி கண்களை மூடி திறந்து
பார்ப்பதில் இன்பம்,
பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம், பாதி கண்களை மூடி திறந்து
பார்ப்பதில் இன்பம்,
பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம், பாதி பாதியாய் இருவரும் மாறி பழகும் வித்தையே பள்ளியில் இன்பம், காலை என்பது துன்பம் இனிமேல் மாலை ஒன்றுதான் இன்பம், மாலை என்பது துன்பம், இனி மாலை ஒன்றுதான்.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை?
இருட்டினில் அவுந்தது மாமியா சேலை, மாமனார் எடுத்தார் மந்திர கோலை.
அப்புறம்
எடுக்கும் போது உதிர்ந்தது போல இருவர் என்பது இல்லை, இனி நான் ஒருவர் என்பது. ஆடையது நிலவினை எடுக்கும் ஆனந்த மயக்கம், அம்மா குளிரென ஒன்றினை ஒன்று அணைப்பது பழக்கம். ஆடையது வெண்ண நிலவினை எடுக்கும் ஆனந்த மயக்கம், அம்மா குளிரென ஒன்றினை ஒன்று அணைப்பது பழக்கம். காலை நேரத்தில் காயங்கள் பார்த்து கழிப்பதென்பது கவிதையில் கவிஞர் சொன்னது கொஞ்சம் இனி
மாற போவதே மஞ்சம்.
கவிஞர் சொன்னது கொஞ்சம் இனி காண போவது மஞ்சள். இரவுக்கும் பகலுக்கும்
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை?
இருட்டினில் அவுந்தது மாமியா சேலை, மாமனார் எடுத்தார் மந்திர கோலை. எடுக்கும் போது பதிந்தது போலே இருவர் என்பது இல்லை, இனி நான் ஒருவர் என்பது உண்மை. இருவர் என்பது இல்லை, இனி நான் ஒருவர் என்பது
உண்மை உண்மை உண்மை.
நல்ல.